அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸ், இந்த சிலிண்டர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிகமாக நிமாட்டிக் சிலிண்டர்ஸ்லையும் ஹைட்ராலிக் சிலிண்டர்ஸ்லையும் ஒர்க் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த சிலிண்டர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து லைக் ஒரு விஷன் பண்ணக்கூடிய ஜாபை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸை வச்சு நம்ம பண்ண முடியும். அதாவது இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வந்து ஒரு கன்வேயர் இருக்கு. இந்த கன்வேயரில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பார்ட்ஸ் வந்து ஃபீட் பண்ண போகிறேன். லைக் எந்த பார்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கியர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கியர்ஸை வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு கன்வேயர் சிஸ்டம்ல நான் என்ன பண்ண போறேன்னா ஃபீட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு first gear, second gear, third gear இந்த மாதிரி நிறைய கியர்ஸ் இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டிடி கியர் இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவோம். இந்த கியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நம்ம கியர்ஸை வந்து அந்த டீத்தெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், ஹாபிங் ஹாப் கட் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய இது வந்து ஒரு அவுட்புட் பார்ட். இதோட ரா மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி தான் இருக்கும் ரா மெட்டீரியல். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வரும், லேத்து வச்சு இந்த மாதிரி ஃபைன் டியூன் பண்ணி ஒரு ஷேப்பு கொண்டு வருவாங்க. இந்த ஷேப்ல இருந்து தான் நம்மளுக்கு இந்த கியர்ஸ் வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த கியர் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரா மெட்டீரியல் இருக்கு. இப்போ இந்த ரா மெட்டீரியல்லையே எனக்கு வந்து இன்னர் டயா அவுட்டர் டயான்னு ஒன்று சொல்லுவோம், ஐடி ஓடின்னு சொல்லுவோம் இல்லையா? ஐடி சேமா இருந்து எனக்கு ஓடி சேமா இல்லாம ரெண்டு மூணு பார்ட்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஒரு மெஷின்ல ஒரு ஐடி உள்ள ஜாபை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். லைக் ஓடி உள்ள ஜாப் ஐடி சேமு. அதே மாதிரி என்கிட்ட வந்து வேற ஒரு ஜாப் இருக்கு, ஐடி சேம் ஆகும் ஓடி டிஃப்ரெண்ட் ஆகும். அதை எடுத்து நான் இது கூட விட்டேன் அப்படின்னா என்னோட ஹாப் கட்டர் நான் செட்டிங் பண்ணது, இந்த கேஸ் டீத் எடுக்கிறதுக்கு செட்டிங் பண்ணது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெஷின்ல ஓடக்கூடிய கரண்டா ஓடக்கூடிய ஓடிக்கு ஏற்ற செட்டிங் தான். இப்போ அங்க வந்து டிஃப்ரெண்டா ஒரு பார்ட் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு, ஓடி வந்து வேற டைமென்ஷன்ல வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அங்க போய் ஹாப் கட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உடஞ்சி போயிடும் நம்ம கியர்ல என்கேஜ் ஆகும்போது. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ இந்த மாதிரி பார்ட்ஸ் மிக்ஸ்அப் நடக்கும் நம்மளுக்கே தெரியாம. யாராச்சும் வந்து இன்புட் பண்ணிட்டு போயிடுவாங்க, கன்வேஸில் ஃபீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய மிக்ஸ்அப்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நடக்கலாம் கன்வேயர்ஸில். இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷன் சிஸ்டம் போகலாமா? விஷன் சிஸ்டம்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கேமரா வச்சு கேப்சர் பண்ணி ஐடி ஓடியை மெஷர் பண்ணி, இல்லை இந்த கியர் வந்து தப்பாக வந்துருக்கு, மிக்ஸ் ஆகி வந்துருக்கு என்ஜின் சொல்லிட்டு சொல்லலாம். இதுக்கு நம்மளுக்கு என்னெல்லாம் தேவை? ஒரு கேமரா தேவை, அதுக்கு நம்ம ப்ரோக்ராம் பண்ணணும், அப்படின்னா பிசி வேணும், அதுலேருந்து நிறைய ப்ரோக்ராமிங் பண்ணணும், காம்ப்ளிகேஷன்ஸும் நிறைய அதிகம், டூல்ஸ்லாம் வச்சு அந்த மாதிரி சிம்பிளாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸ்னு ஒன்று இருக்குது.
இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸ் என்ன அப்படின்னா நார்மல் சிலிண்டர்ஸ் தான். பட் இதில் வந்து ஒரு ஃபீட்பேக் டிவைஸ் இருக்கும். இந்த ஃபீட்பேக் டிவைஸை அந்த சிலிண்டரோட ஸ்ட்ரோக்கை வந்து மெஷர் பண்ணி கொடுக்கும் அந்த ஃபீட்பேக் டிவைஸ். இப்போது ஒரு சிலிண்டர் ஆக்சுவேட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஃபார்வர்ட் ஆகுறப்ப எவ்வளோ மூவ் ஆகுது அப்படின்ற டிஸ்டன்ஸை வந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். ஃபீட்பேக்கை வச்சு நம்ம கொடுத்து லைக் ஒன் எம்எம்மா டூ எம்எம்மா த்ரீ எம்எம் மூவ் ஆகுதா ஃபோர் எம்எம் மூவ் ஆகுதான்னு சொல்லிட்டு அதோட மூவிங் டிஸ்டன்ஸை நம்மளால் என்ன பண்ண முடியும், கேப்சர் பண்ணி அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். சரி, இது வந்து இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டரோட கவுண்டர். அதை விட்டுடலாம். இது வந்து மெஷர்மெண்ட் பிரின்சிபல் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுக்குள்ள என்ன, the amount of rod movement in the stroke reading cylinder is detected using an M R element, magnetic resistant element சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மேக்னெட்டிக் அந்த எலிமெண்ட் வச்சு தான் மெஷர் பண்றாங்க. மேக்னெட்டிக் ஸ்கேல் ராட்னா இருக்கு இல்லையா, இது சிலிண்டர் யூனிட். இது மூவ் ஆகும்போது இதை இதை வந்து யூஸ் பண்ணி இந்த ஆம்பிளிஃபையர் செக்ஷன், இதான் சென்சார் ஹெட். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சிக்னல்ஸ் வந்து ஜென்ரேட் பண்றாங்க. அதாவது என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா equipped with capability of outputting the பிஸ்டனோட stroke மூவ்மெண்ட்டை வந்துட்டு ஒரு பல்ஸ் சிக்னலாக கொடுக்கக்கூடிய ஒரு டிவைஸ் தான் வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பில்ஸ் அந்த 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 பல்ஸ் சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏபி ஃபேஸ் டிஃபரன்ஸ் அவுட் நம்ம என்கோடர்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் இங்கே வந்து இது கொடுக்கும். இந்த பிஸ்டன் இருக்கு இல்லையா, இதோட ஸ்ட்ரோக் மூவ்மெண்ட்டை வந்து ஒரு பல்ஸ் சிக்னலாக நம்ம வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதோட அக்யூரசி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபைனாகவே இருக்குது. Zero point zero one, zero point zero two இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இது எப்படி வந்துட்டு மெஷர்மெண்ட் பிரின்சிபல் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி இன்டெப்த்தாக வேணா இந்த மேனுவல் டவுன்லோட் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இதோட அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் பார்ட்ஸ் இன்ஸ்பெக்ஷன், இதை நான் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுதான் என்னோட கன்வேயரு. இந்த சிலிண்டரை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த சிலிண்டரில் வந்துட்டு இந்த ஜாபை கிளாம்ப் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மெக்கானிசம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். இது வந்து நான் சிலிண்டரோட பிஸ்டனில் வந்து மவுண்ட் பண்ணியிருப்பேன், இந்த லோடில் கனெக்ட் பண்ணியிருப்பேன். இங்கே ஒரு பார்ட் வருது அப்படின்னா இங்கே நான் ஒரு சென்சரை வச்சு கன்வேயர் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டரை அட்வான்ஸ் பண்ணுவேன், லைக் ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது போயிட்டு ஒரு பொசிஷனில் எங்கேஜ் ஆகும். அந்த பொசிஷனில் எங்கேஜ் ஆகும்போது எனக்கு என்னன்னா ஒரு ரீடிங் வரும். ஓகே, நம்ம என்ன அந்த ரீடிங் எங்கே வரும் அப்படின்னா இந்த கவுண்டர் இருக்கு இல்லையா, இந்த counter multi counter C E C E U five சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு வேல்யூ காமிக்கும். ஓகே, அந்த வேல்யூ தான் இந்த பார்ட்டுக்கான வேல்யூ. இது வந்து ஃபிக்ஸ்டு, மாறாது. நான் கிளாம்ப் பண்ணும்போது ஒரு வேல்யூ வரும். இந்த வேல்யூ தான் நான் வந்துட்டு இந்த பார்ட்டுக்கு நான் செட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் செவன்ட்டி எம்எம் அப்படின்னா இது வந்து பார்ட் ஒன். இப்போ இதை நான் வந்து ஒரு பார்ட் இங்கே வருதுன்னா இதை வச்சு நான் கிளாம்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த பார்ட்டை கிளாம்ப் பண்ணேன் அப்படின்னா எனக்கு சிக்ஸ்டி எம்எம் வரும். ஸோ சிக்ஸ்டி எம்எம்ன்றது பார்ட் டூ. இப்போ இந்த மாதிரி நிறைய நம்பர் ஆஃப் பொசிஷன்ஸை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும் இந்த இந்த கவுண்டர்ல. இந்த கவுண்டர்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஃபீட்பேக் டிவைஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து கனெக்ட் பண்ணிடுவோம். இங்க இருக்குல்ல, ஸோ இதில் அவுட்புட் இருக்குல்ல, இந்த அவுட்புட்டை கொண்டு போயிட்டு நம்ம அந்த கவுண்டர்ல கனெக்ட் பண்ணுவோம். அந்த கவுண்டர்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ப்ரீசெட் ஒரு பொசிஷன் கொடுக்கணும்ல. இப்போ எனக்கு வந்துட்டு சிக்ஸ்டி எம்எம் தான் எனக்கு இந்த பார்ட் நான் ரன் பண்ண போறேன். அந்த பார்ட்டோட நான் ஆல்ரெடி நீங்கள் மெஷர் பண்ணீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரோக் அட்வான்ஸ் பண்ணி பண்ணீங்க இல்லையா, ஸோ இந்த சிக்ஸ்டி எம்எம் பார்ட்டை நான் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இந்த கவுண்டரில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கவுண்டரில் வந்து பேங்க்னு சொல்லுவாங்க. அந்த பேங்க்ல வந்து bank zero, bank one, bank two, அதில் போயிட்டு நீங்கள் ப்ரீசெட் வேல்யூஸ், இப்போ எத்தனை ஒரு பத்து பார்ட் ரன் பண்ண போறீங்க அப்படின்னா பத்து பார்ட்டுக்கான வேல்யூஸ் வந்து உங்களால் ஃபீட் பண்ணிக்க முடியும். செவன்ட்டி, சிக்ஸ்டி, ஃபார்ட்டி இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரீசெட் வேல்யூ செட் பண்ணிட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரேஞ்சும் கொடுக்கலாம். இப்போ செவன்ட்டி பாயிண்ட் ஒன்னும் வரலாம், செவன்ட்டி பாயிண்ட் ஃபைவும் வரலாம், அது ஓகே தான் அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். இதுவே சிக்ஸ்டி வந்தால் ப்ராப்ளம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வேல்யூ செட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த வேல்யூல வந்துட்டு நீங்கள் இந்த ரீட் அந்த சிலிண்டரை வந்து அட்வான்ஸ் பண்ணும்போது அந்த சிக்ஸ்டி லைக் செவன்ட்டி செவன்ட்டிலேருந்து plus or minus point five அதுக்குள்ளே வந்துச்சுன்னா ஓகேன்ற சிக்னலும், உங்களுக்கு இல்லை ஒரு சின்ன பார்ட் வந்திருக்கு, நம்ம செட் பண்ணியிருக்கிறது செவன்ட்டி ஆனால் வந்திருக்கிறது சிக்ஸ்டி அப்படின்னா உங்களுக்கு என்ஜின்றது ஒரு சிக்னலாக வந்து வரும். இது வந்து எலக்ட்ரிக்கல் ஒயரிங் கனெக்ஷன்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க எப்படி ஒயரிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் இன்புட் அவுட்புட்னு இருக்குல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் டிவைஸ் இருக்கு இல்லையா சிலிண்டரில், அதோட A phase, B phase, common, இந்த twenty four volt, zero volt shield, இது வந்து நம்ம சிலிண்டர்லேருந்து போகிற கேபிளை கொண்டு போயிட்டு இந்த கவுண்டர் இருக்குல்ல, இந்த கவுண்டரோட கனெக்ஷன்ஸில் கொடுக்கணும். இருங்க காமிக்கிறேன். ம் இங்கே இருக்கு இல்லையா, இந்த கேபிளை கொண்டு போயிட்டு இங்கே வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். கவுண்டருக்கு இதுதான் input, white, blue, yellow, brown, red, black, F G. இந்த பேங்க் ஒன், பேங்க் டூ சொன்னோம் இல்லையா, இந்த bank one, bank two use பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, லைக் நான் சொன்னேன்ல ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீசெட் வேல்யூஸை அதை வந்து நம்ம இங்கே பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஆர்எஸ் டூ தேர்ட்டி டூ இந்த கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணி இந்த கண்ட்ரோலரை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சிலிண்டரோட ஸ்ட்ரோக் மூவ்மெண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் பண்ணி கூட நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல out one, out two, out ஃபைவ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் நம்ம வந்து அந்த அவுட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இது வந்து மல்டி கவுண்டர்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அப்ளிகேஷன் பேஸ் பண்ண மாதிரி நீங்கள் வந்து வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒயரிங்கும் கொடுத்துருக்காங்க எப்படின்னு சொல்லிட்டு, எக்ஸ்டர்னல் எக்யூப்மெண்டோட ஒயரிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த கன்வேயர் சிஸ்டம் பார்த்தோம் இல்லையா? இப்போ கன்வேயரில் நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பார்ட்டை வந்து அந்த கன்வேயரில் வச்சிருவேன்.
இப்போ இந்த பார்ட்டை வந்து நான் கன்வேயரில் வச்சுருவேன். ஸோ கன்வேயரில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சிலிண்டரை நான் பிஎல்சியில் ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ணும்போது என்ன ஆகும், இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். செக் பண்ணும், ப்ரீசெட் வேல்யூ ஓகேவா அப்படின்னா ஓகேன்ற ஃபீட்பேக் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா என்ஜின்ற ஃபீட்பேக் வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒன் ஆஃப் the examples தான். இது வந்து பார்ட் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம என்ன வந்து பார்ட் ரன் பண்ணுறோமோ அந்த பார்ட் ரன் பண்ணலாம். இந்த மிக்சிங்கை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். டிஃபெக்ட் சாம்பிள்ஸை அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணலாம். இதுக்கு வந்து எனக்கு விசல் சிஸ்டம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு normal cylinder, normal cylinder mean அந்த செட்டப்பில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரோக் ரீடிங் சிலிண்டர், நார்மல் சிலிண்டரை விட ஒரு அட்வான்ஸ் செட்டப், அதோட ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம மெஷர் பண்ண முடியும், ரீட் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷன்ஸ் பண்ணலாம். ஸோ அதோட அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பார்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது, லைக் குட் டிஃபெக்டிவ் ஆர்டிகல்ஸ், அது மட்டும் இல்லாமல் மிங்லிங் ஆஃப் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் அதெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இந்த மாதிரி டீசலேஷன் பாயிண்ட், ஸ்ட்ரோக் ரிலே அதான் ஸ்ட்ரோக் செக் பண்ணுறது, length breadth discrimination, machine holes check பண்ணுறது, மெஷர்மெண்ட் ஆஃப் டைமென்ஷன்ஸ் செக் பண்ணுறது, machining dimensions, height adjustment, nozzle நாசலுக்கு use பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் லிஃப்டர் பொசிஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸில் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சிலிண்டர். மேபி உங்கள் இண்டஸ்ட்ரியில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சிலிண்டரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டாபிக் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.